காய் வெட்டி கட்டியிருப்பேன், நிறைய பதில இருப்பேன். வந்தேன்டா என் தம்பி, சாமியை அழைக்க போறேன். இங்க இருக்கக்கூடிய இந்த முத்துமாரி, அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, மதுரை பாண்டிமுனி, கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, சாமியை ஊர வீரம் குறையாம இருக்கா? ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்த சாமியத்தை இன்னைக்கு சாமிக்கு நீயா நானான்னு சண்டை போட்டுக்கிறோம். தெய்வம் என்பது ஒண்ணுதான், எல்லாத்துக்கும் பொதுவானதான் சாமி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சாமியை கூப்பிட போறேன். எக்கோ வச்சு கொஞ்சம் வாலிமைங்க ப்ரோ. ஹலோ ஹலோ, என்ன சார்பு? Hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாதே சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு, அஞ்சு ஜட பரசிவரே என் சிவகங்கை சீமையா, என் கொல்லங்குடி வெட்டுடையா அடியம்மா.
தாயி
வெட்டு பட்டதனாலே உனக்கு வெட்டுடையா காளியம்மன் நீதிக்கு தலைவணங்கி கொல்லங்குடி மண்ணு இருக்குதத்தா. கொஞ்ச நேரம் இந்த செவல்பட்டியில உள்ள உன் தங்கச்சி முத்துமாரியம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி நாங்க வீரம் குறையலடா, இந்த மக்களை நாங்க காமாடு தலைமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
எந்திரிச்சு ஆடு தாயி.
அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கணும்.
டேய்
பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்ட வந்தா
வாடா பாண்டி முனியையா
குத்த வச்சது மேலமடக்கம்மாயா, இல பாண்டி இளமடக்கம்மாயா, உனக்கு கலங்கு பொட்டலாம் படுக்க அந்த கலங்கு தண்ணி வருதுன்னு சொல்லி என் பாண்டி முனி நீ இருக்கிறது கருப்பாயூரணி, அந்த கருப்பாயூரணிய விட்டு இங்க உள்ள முத்து மாரிய கூட்டிக்கிட்டு நீ மகுடி போட்டு விளையாட எந்திரி.
எந்திரா. ம்
ஆதி நலையில இந்த செவல்பட்டியில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த செவல்பட்டி முத்துமாரிக்கு இங்க உள்ள சாமிக்கெல்லாம் நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் வாங்க கூடாதுன்னு உங்க பாட்டை எங்க காலத்துல மாட்டு வண்டி கட்டி இந்த செவல்பட்டி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் காளி அம்மனுக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு மூட்டிய மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கு நம்ம கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீனும் மோஜத்துக்கு எங்க கிழவன் ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மலைக்கு நம்ம கிழவே மதுரை கோழிப்பாளைய வீதிக்க அங்க தேங்காய் வளத்துக்கு இந்த முத்து மாரிக்கு தேரு முட்டி வீதிக்கு அங்க பூப்பார தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை மாட்டுத்தாவணி வழியில வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறா.
முனியையா
அப்ப கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு ஆத்தாடி ஆத்தா இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய இந்த செவல்பட்டியில உள்ள என் முத்துமாரியும் கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவோம். செவல்பட்டியில உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா.
வாடா
வீரப்பத்தலே இந்த செவல்பட்டியில முப்பாட்டே ஆண்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கட்டிக்கார கருப்பா நீ குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிக்க விட போறியா? டேய் அழுயர வீச்சருமா,
கருப்பு
அட அழுயர வீச்சருமா, அசையாதுடா கீனாட்டு என் கருப்பு வெள்ளி புடியருவா, நீ ரோஜாக்கார சாமிடா.
யா
ஏ கருப்பா நீ ரோஜாக்கார சாமி, உன்னைய மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல. ஆயிரம் சங்கிலில கட்டுனாலும் எகருப்பா கட்டு கணங்க மாட்டடா. இந்த ஜவல்பட்டியில நீ இருக்கிறது உண்மையானா உன் கச்ச கணக்குதான், இல்ல உன் பிறப்ப பேக்கரையா தின்னுருச்சா. கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி முத்து மாரிய கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ எந்திரி.
வாடா
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கலியடி நல்ல கம்மாயா, அட பொல்லா போய சாமிடா.
நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப முடியாண்டி இதுவரைக்கும் நாட்டில ஒரு அரும்பு குறைஞ்சதில்லை. நீ எடுத்தெறிஞ்ச ஈட்டிய என் உடம்பரத்தானே இதுவரைக்கும் வீண் போனதில்லை. கொஞ்ச நேரம் அந்த செவல்பட்டி கிராமத்துல உள்ள சாமிய பூரா கூட்டிக்கிட்டு கலிஜேரி எல்லைய விட்டு புறப்பட்டாண்டா என் காளி முனியையன். கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல புட்டிய ரூபா சாமி புட்டிய ரூபா சாஞ்சாடு பிச்ச ரூபா சாமி பிச்ச ரூபா.
தங்க நல்ல குட்டியருவா சாமி குட்டியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புட்டிய ரூபா கருப்பு முடிய ரூபா. நீ சொன்ன சொல்லு மாறல. இந்த செவல்பட்டியில நாட்டு மக்கள் உன் மகிமை அறியணும். கொஞ்ச நேரம் விளையாடுறா பட்டாகருப்பு.
வெள்ளி நல்ல குட்டியருவா விளையாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
அகண்ட நல்ல புடியா ரூபா சாமி முடியா ரூபா பார்ப்பரிக்கும் பிச்ச ரூபா சாமி. டேய் உன் தங்கச்சி முத்து மாரியா காணாமடா.
அகநல்ல குட்டியருவா விளையாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
சொன்ன சொல்லு மாறாதுடா கருப்பே மாறாதுடா. சொல்வாக்கி தப்பாதுடா கருப்பே தப்பாதுடா. மாறுமாடாடே.
சொன்ன சொல்லி மாறாதுடா சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
இட்டியத்தான் எடை இரட்டா கருப்பே எடை இரட்டா எடவால குச்சா விட்டா கருப்பே குச்சா விட்டாரே.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா
ஈட்டியத்தான் எடை இரட்டா எடவால குச்சா விட்டா கருப்பே குச்சா விட்டா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா ஆவேசமாடி ஓடி வாடா
மதுரை நல்ல மாநகரா என் பாட்டி முடியே என் கருப்பாயூருடைய விட்டு இந்த செவல்பட்டியில பாண்டி முனியே. ரோஜாக்கார பாண்டி முனி
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எது கிளம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா ஓ சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கார்களுக்கு எருக்கலம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
எட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு சாமி சல்லாடம்.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா நீ ஓடி வாடா
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாடாடா எங்க கருப்பு வர தாராடா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டா எங்க கருப்பு வர தந்துட்டா எங்க கருப்பு.
மதையா மலையழகே மாமதுர கண்ணழகே
அம்மா
துணையாக எந்த முன்னே சீரை பாயுதடா மறண்டா கொடி மறண்டா எங்க கருப்பு பல மறண்டா தங்க கருப்பு
ஓடி வாரண்டா கருப்பு, பல தாரடா தங்க கருப்பு, கருப்பு.
கருப்பு கூட வாடா. அப்படி அப்படியே அமைதியா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஆடுகிறபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிங் ஜெயாபிரியா. தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்க வருகை தரக்கூடிய காலை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுதனை தான் பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காலை. அந்த காளையை அடக்கிய தீரும் என்று வள வரக்கூடிய வீரர்கள் கலிசரி காளிமுனியன் குழு வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. காளைக்கு வீரனுக்கு நடக்கக்கூடிய அந்த பெருங்கொண்ட யுத்தத்திலே ஈடு கொடுக்குமா புதுக்கோட்டை அந்த நாட்டு பசுமாடு? லாஸ்ட் பார் டூ மினிட். எனது அன்பு அண்ணன் உங்களை சிரிக்க வைப்பதற்காக கடுமையாக ஷேவிங் பண்ண பாதி பிளேடை உடைத்து உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு வார்ம் அப் செய்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.